بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين. وقال رسول الله صلى الله عليه وسلم: الدنيا سجن المؤمن وجنة الكافر. صدق الله العظيم وصدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டை அடித்தளமாக அப்படியே பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் எங்கள் கல்லூரியின் ஆசிரியர் பெருமக்களே மற்றும் இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள மௌலவி வழக்கறிஞர் சையத் அலீம் அல் புகாரி அவர்களே மற்றும் இங்கு குழுமியிருக்கும் மாணவ சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல்களுக்கு இடையே இந்திய சிறுபான்மையினர். அன்பிற்குரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுதந்திரம் பெற்ற 1947ஆம் ஆண்டிலிருந்து தற்போது 2024ஆம் ஆண்டு வரை 78 ஆண்டுகளாக சுதந்திர காற்றை வாசிக்கின்றோம் என்கின்ற பெயரில் சுகமற்ற வாழ்க்கையைத்தான் இன்று இந்த இந்திய திருநாட்டிலே சிறுபான்மையின மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள், உங்களுக்கு பின்னால் ஒரு சமுதாயம் வரும், அந்த சமுதாயம் ஒழுங்கான அரசியல் நிர்வாகம் பெற்றிருக்காது, வாள் ஏந்தியவர்களும் சர்வாதிகாரிகளும் மண்ணகத்துக்கு அரசர்களாவார்கள், நீதியும் நேர்மையும் குழி தோண்டி புதைக்கப்படும், வாய் திறந்து பேசினால், வாய் திறந்து பேசினால் வாள் வீச்சுக்கு ஆளாவார்கள் என்று அருமை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அதே போன்றுதான் இன்று இந்த இந்திய திருநாட்டிலே, இன்றைய இந்திய திருநாட்டிலே நீதித்துறை அனைத்தும் அரசியல் வர்க்கத்தை ஆளக்கூடியவர்களுக்கும் அதிகார வர்க்கத்தை ஆளக்கூடியவர்களிடத்திலே உள்ளது.
அன்பிற்குரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், இன் ஹகம்த ஃபஹ்கும் பைனஹும் பில் கிஸ்த். நீர் தீர்ப்பளிப்பீராக, உங்களுக்கு மத்தியில் நீங்கள் நியாயத்தை கொண்டு தீர்ப்பளியுங்கள். அதாவது மக்களிடையே நீங்கள் தீர்ப்பு வழங்கினால் நீதியாகவும் நேர்மையாகவும் தீர்ப்பளியுங்கள் என அல்லாஹ் தாலா சொல்லித் தருகிறான். ஆனால் இந்த இந்திய திருநாட்டிலே சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக அநீதம் இழைக்கப்படுகிறது. சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக அநீதம் இழைக்கப்படுகிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பல வருடத்திற்கு முன்பாக சேலத்திலே ஒரு பெண் குளிப்பதை சமூக வலைதளத்திலே பதிவிட்டவர் மீது புகார் கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த புகாரை எடுக்க மறுத்துவிட்டனர். காரணம், அந்த பெண்மணி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்பதற்காக. அது மட்டும் இல்ல, இன்று இந்த இந்தியாவில் பரவி கிடக்கும் தலித் என்று சொல்லக்கூடிய சமுதாயத்தினர் அவர்கள் ஒரு முறை தங்களுடைய தெய்வத்தை கொண்ட தேரை வீதியில் இழுத்து வரும் பொழுது உயர் ஜாதி மக்களால் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். அவர்கள் கொண்டு வந்த தேர் உடைக்கப்படுகிறது. அந்த மக்களின் மீது வெறி செயல் அரங்கேறப்படுகிறது. அன்பிற்குரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த தேரை இழுத்து வந்தவர்களும் அந்த தேரை உடைத்தவர்களும் ஒரே மதத்தை சார்ந்தவர்கள் தான். ஆனால் கீழ் ஜாதி உயர்ந்த ஜாதி கீழ் ஜாதி என்கின்ற பாகுபாட்டின் காரணமாக அந்த நேரத்திலே இந்த சம்பவம் அரங்கேறியது. அது மட்டுமில்லை, சிறுபான்மையினர் மக்களுக்கான எண்ணற்ற விஷயங்கள் இந்த நாட்டிலே நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், 74 நாட்களுக்கு பிறகு ஒரு மாநிலம் பற்றி எரியும் விஷயம் நம் இந்த இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கு தெரிய வருகிறது. மொத்த உலகமுமே இந்த இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய அந்த சமயம் மிகப்பெரிய வன்கொடுமை. அந்த மணிப்பூர் மக்களை சின்ன பின்னமாக்கிய இந்த அரசாங்கத்தை நாம் எந்த அளவுக்கு சொல்ல முடியும் என்று பாருங்கள். அது மட்டும் இல்ல, சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் கற்பழிக்கப்படுகிறார்கள். 10 மாசம் 8 வயசு போன்ற சின்ன சின்ன பெண் குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத இந்த மாநிலமாக, இந்த நாடாக நம்மளுடைய இந்திய திருநாடு இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு வேதனைக்குள்ளான விஷயம் என்று நினைத்து பாருங்கள். அது மட்டும் இல்லை, முஸ்லிம் சிறுபான்மையினர்களே முதன்மையானவர்கள் என்று சொல்லக்கூடிய நம்மளை போன்ற இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வரப்படக்கூடிய அந்த சட்ட திட்டங்கள் நமக்கெல்லாம் தெரியும். 1992ஆம் ஆண்டு, 1992ஆம் ஆண்டு 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட முகலாய பேரரசர் பாபர் கட்டிய அந்த மஸ்ஜிதினை எந்த அளவுக்கு என்று சொன்னால் பொய்யாக ராமர் பிறந்த பூமி என்று சொல்லி நம்மளுடைய இறை இல்லத்தை தகர்த்தினார்கள். அது மட்டுமில்ல, மதுரா நகரத்திலும் வாரணாசி நகரத்திலும் மஸ்ஜிதினை சிலை வணக்கங்களுக்கு உரித்தான இடமாக ஆக்கி வைத்து விட்டார்கள். அந்த நேரத்திலே அந்த மசூதியின் கமிட்டியாளர்கள் சொல்கிறார்கள், இது சட்டத்திற்கு புறம்பான செயல் என்று சொல்லியும் கூட இதுவரை அங்கு சிலை வழிபாடு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இதற்கு நேர் மாற்றமாக இஸ்லாத்தின் இரண்டாவது ஹலீஃபாவான ஹஸரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே ஒரு சம்பவம் அரங்கேறியது.
யகூதி பெண்ணிடம் உள்ள நிலத்தை வாங்கி, யகூதி பெண்ணிடம் உள்ள நிலத்தை வாங்கி ஆளுநர்கள் பள்ளிவாசலை கட்ட ஆரம்பித்தனர். இந்த விஷயம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செவிக்கு வருகிறது. அந்த இடத்திற்கு விரைந்து செல்கிறார்கள். இறை இல்லத்தை நன்றாக கவனிக்க வேண்டும். அது இஸ்லாமிய நாடு, அது இஸ்லாமிய நாடு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைத்திருந்தால் அந்த இஸ்லாமிய நாட்டிலே அந்த இறை இல்லத்தை கட்டியிருக்க முடியும். ஆனால் அந்த யகூதி பெண்மணிக்கு அநீதம் இழைத்துவிடக் கூடாது என்கின்ற ஒரே காரணத்திற்காக அல்லாஹ்வின் இறை இல்லத்தை இடித்து தகர்த்தினார்கள். அந்த யகூதி பெண்மணியிடத்திலேயே அந்த இடம் கொடுக்கப்பட்டது. இதுதான் நீதி, இதுதான் நேர்மை, இதைத்தான் இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலோ நமக்கெல்லாம் தெரியும், 800 வருடங்கள் இந்தியாவை ஆண்ட முகலாய பேரரசு மன்னர்கள் எத்தனை கோயில்களை கட்டி கொடுத்திருக்கிறார்கள், எத்தனை கோயில்களை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். திப்பு சுல்தான் வரலாறை எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால் ஒவ்வொரு மக்களும் சொல்வார்கள், இந்த கோயிலை மாவீரர் திப்பு சுல்தான் கட்டி கொடுத்தது என்று சொல்வார்கள். அந்த நன்றி உணர்வு கூட இல்லாமல் மதவெறியை உண்டாக்க வேண்டும், மதக்கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக பொய்யான ஒரு விஷயத்தை சிறுபான்மையின மக்கள் மீது திணித்து பல இறை இல்லங்கள் தகர்க்கப்பட்டது என்று சொன்னால் எந்த அளவுக்கு பாதுகாப்பற்ற நிலையில் இந்த இந்தியாவிலே சிறுபான்மையின மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கெல்லாம் தெரியும், முத்தலாக்கில் ஆரம்பித்து இன்றைய வக்ஃபு வாரியம் உள்பட அனைத்து விஷயங்களும் இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மையின மக்களுக்கும் எதிரான சட்டத்திட்டங்களாக வருகிறது. சிஏஏவாக இருக்கட்டும், என்ஆர்சியாக இருக்கட்டும், என்பிஆர் ஆக இருக்கட்டும், இந்த அனைத்து விஷயங்களும் முஸ்லிம்களுக்கு மட்டும் பாதிப்பல்ல, மாற்றாக மற்ற சமுதாய மக்களுக்கும் இது பாதிப்பாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்று ஒரு சட்டத்தை கொண்டு வர துடிக்கிறார்களே, யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டத்தை பார்த்தோம் என்று சொன்னால் அந்த சட்டத்திலே சொல்லப்படுகிறது, மத்திய அரசாங்கம் ஒரு முறை 2016ஆம் ஆண்டு இந்த இந்திய நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்காக பல்பீர் சிங் தலைமையிலே 21வது லா கமிஷனை நிறுவுகிறார்கள். அந்த கமிஷன் ஆய்வு செஞ்சு இந்த பொது சிவில் சட்டம் அமல்படுத்தலாமா வேண்டாமா என்று கேட்கிறார்கள். பிறகு 2 வருடங்கள் அந்த பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தலாமா வேண்டாமா என்று ஆய்வு செய்கிறார்கள். பிறகு அவர்கள் அந்த அறிக்கையை தாக்கல் செய்கிறார்கள். பொது சிவில் சட்டம் இன்று தேவையில்லை, அது இப்பொழுது இந்த நாட்டுக்கு அவசியம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் மத்திய அரசாங்கமோ இந்த பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதற்கு ஒரு காரணத்தை சொல்கிறார்கள். முஸ்லிம்களுடைய பெண்களுடைய பாதுகாப்பை நாங்கள் பலப்படுத்த வேண்டும், அதனால் முஸ்லிம் ஆண்கள் பலதார திருமணங்களை நிகழ்த்துகிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த பல்பீர் சிங் தலைமையில் வெளியிட்ட அந்த அறிக்கையானது முதல் இடத்திலே பலதார திருமணம் நடைபெறக்கூடிய சமுதாயம் பழங்குடியினர். அவர்கள் 15.25% மக்களாகவும், புத்த மதத்தினவர்கள் 9.7 சதவீதமாகவும், ஐந்தாவது இடத்தில்தான் நான்காவதாக இந்து மதத்திற்கு அடுத்ததாக 5.7 சதவீதத்தில் தான் பலதார திருமணம் இஸ்லாத்தில் நடக்குகிறது. ஆனால் இந்த இந்திய அரசாங்கம் இஸ்லாமியர்களை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வருவதற்காக துடியாய் துடிக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். கடைசியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது 2011இலே நடைபெற்றது. 10 வருடத்திற்கு ஒரு முறை கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பது சட்டம். அதன் அடிப்படையில் இதுவரை கணக்கெடுப்பை எடுக்கவில்லை இந்த இந்திய அரசாங்கம். காரணம், 1991ஆம் ஆண்டு இந்துக்களுடைய அந்த மக்கள் தொகை 81.5 சதவீதமாக இருந்தது. பிறகு 2001ஆம் ஆண்டு 80.5ஆகவும், 2011இல் 79.8ஆகவும் சரிந்தது. ஆனால் முஸ்லிம்களுடைய அந்த சதவீதமோ 1991ஆம் ஆண்டு 12.6ஆகவும், 2001ஆம் ஆண்டு 13.4ஆகவும், 2011ஆம் ஆண்டு 14.2ஆகவும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய நாம் பெரும்பான்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். பெரும்பான்மையான மக்கள் சிறுபான்மையை நோக்கி கொண்டு வருகிறார்கள். அதனால தான் இந்த கணக்கை எடுத்தோம் என்று சொன்னால் சிறுபான்மையினர்கள் இன்னும் அதிகமாகிவிட்டார்கள் என்று மக்களுக்கு தெரிந்துவிடும் என்பதற்காக இந்த அரசாங்கம் தவிர்த்துக் கொண்டிருக்கிறது. ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எப்பொழுது ஆட்சி தவறானவர்களுடைய கையில் செல்கிறதோ அப்பொழுதிலிருந்து நீங்கள் மறுமை நாளை எதிர்கொள்ளுங்கள் என்று அருமை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே நமக்கு நல்ல தலைவர்கள் அமைய அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.